வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் எது எதற்கெல்லாமோ விடை தேடி நாம் வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சினிமாவில் வரும் சில கதாபாத்திரங்கள், வார்த்தைகள், சினிமாவில் சொல்லக்கூடிய சில செய்திகள், இதற்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்குமா என்று தேடுவது அத்தனை புத்திசாலித்தனமான வேலை இல்லை. இருப்பினும் பிரபலமாகி வரும் சில திரைப்படங்களில் இடம்பெறும் வார்த்தைகள் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறது. அதிலும் குறிப்பாக ரஜினிகாந்த் போன்ற ஒரு உச்சபட்ச நடிகர், உச்ச நடிகர், the super star, அவர் நடித்த கூலி அப்படிங்கிற படம் இப்போ ஆகஸ்ட் 14 வெளியாகுது. இன்றைக்கி 12, நாளை கழிச்சு வெளியாகுது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அன்றைக்கி வெளியாகுது. அந்த படத்தினுடைய டீசர் அதாவது ஒரு குறிப்பிட்ட ஹைலைட்டட் சீன்ஸ் வந்து வெளியாகிருக்கு. அதில் அவர் வந்து அனிருத் வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார், அலேலா பொலேமா. இந்த பழைய படங்களில் வரும் டாலாக்கு டோல் டப்பிமா, அமுக்கு டுமுக்கு டிமுக்கு டிமுக்குன்னு இல்லாமல் அந்த சில படங்களில் வரும் பார்த்தீங்களா? நான் சொல்கிறது பிரபுதேவாவுடைய நடனத்தில் வந்த பாட்டில் லாலாக்கு டோல் டப்பிமா அப்படின்லாம் வரும். அதுக்கு போய் அர்த்தம் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு தெரியாது. ஆனால் இவர் சொல்லியிருக்கிற அந்த அலேலா பொலேமா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவருக்கும் ஒன்றும் பெருசாக அனிருத்துக்கும் அது இது தெரியல. அவர் என்ன சொல்கிறார், ஸ்டுடியோவில் நான் இருக்கும்போது எதையாவது அப்படியே அப்படியே ஒரு ஹம்மிங் பண்ணிகிட்டு இருப்பேன், அதில் வந்த வார்த்தை தான் இது, நான் இதுக்கு தேடி பார்த்தெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க தேடி பார்த்துருக்காங்க. கிரேக்க மொழியில் நாங்கள் சண்டைக்கு தயார் அப்படின்னு அர்த்தம் இருந்திருக்கு. இதை பாடும்போது எனக்கு அந்த அர்த்தம் தெரியாது, சும்மா பாடியது தான். ஆனால் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி கிரேக்கத்தில் இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தைக்கு நாங்கள் சண்டைக்கு தயார் அப்படின்னு அர்த்தம் கண்டுபிடிச்சா சொல்கிறாங்க. இதில் பல அர்த்தங்கள் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவர் திடீர்னுலாம் ஏதோ ஹம்மிங் பண்ணதை போட்ட மாதிரி தெரியல. நாங்கள் சண்டைக்கு தயார் அப்படின்னு ரஜினிகாந்த் பின்னாடி இருந்து எதுக்கு தயாராகிறார், தேர்தலுக்கு தயாராகிறார், அதைத்தான் சண்டைக்கு தயார்னு சொல்கிறாரா, இல்லை அதை ஹைலைட்டாக வச்சு தான். என்ன ஒரு ஹீரோட்ட கேட்காம எதையும் செய்ய மாட்டாங்க. அதுலேயும் ரஜினிகாந்த் நடிக்கிற படத்தில் அவர்கிட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. ரஜினிகாந்த் இந்த வார்த்தையை அங்கீகரித்ததற்கான பின்னணி, அவர் ஏதோ ஒரு யுத்தத்துக்கு தயாராகிறார். யுத்தம்னா நான் சொல்கிறது அரசியல் யுத்தம், ஆன்மீக யுத்தம் என்று எது வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். யுத்தம் எதை எதிர்த்து நடக்கும்? எதிரிகளை எதிர்த்து, கிருமிகளை எதிர்த்து, அரசியல் கிருமிகளை எதிர்த்து. அதுக்குத்தான் ரஜினிகாந்த் தயாராகிறார் என்று அறிகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.